சார் நைட் ஷிஃப்ட் தான் போகிறேன், நைட் ஷிஃப்ட் போயிட்டு பகலில் தூங்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. இரவு தூக்கம் அப்படின்றது கல்லீரலை பலப்படுத்தும், பகல் தூக்கம் அப்படின்றது நுரையீரலை வீணாக்கிடும். இமாம் இப்னுல் கையும் ரஹிமகுமுல்லா அவங்க சொல்கிறாங்க, அதிகப்படியான தூக்கம் அப்படின்றது உள்ளத்தை மரணிக்க செய்துவிடும், உடலில் சோர்வை உண்டாக்கும், நேரம் வீணாக காரணமாக அமையும் அப்படின்றாங்க. கபலா அப்படின்னு சொல்லக்கூடிய மறதி நிலையையும் அலட்சிய போக்கையும் ஏற்படுத்தும்னு சொல்கிறாங்க. அதே தான் எனர்ஜி சயின்ஸில் சொல்லுது, பகலில் தூங்கக்கூடிய வேலையில் லங்சி அப்படின்றது டிப்ரெஸ் ஆச்சு அப்படின்னா ஞாபக சக்தி இருக்காது, உடல் எப்பொழுதுமே டயர்டாக இருக்கும், நம்மளால் புத்தி கூர்மையாக வேலை செய்ய முடியாது, ப்ரெஷர் ரைஸ் ஆகும், பல பிரச்சனை முடியும், கழுத்து வலியும் இடுப்பு வலியும் வந்துடும். இப்போ இதெல்லாம் வராமல் இருக்கணும்னா அல்லாஹ் சொல்கிற மாதிரி உங்களுக்கு சுகம் உண்டாக்குவதற்காக இரவையும் பார்ப்பதற்கு ஏற்றவாறு பகலையும் கொடுத்துருக்குறோம்னு சொல்கிறான் இல்லையா? அப்போ பகலில் வேலை செஞ்சு இரவில் தூங்கக்கூடிய சமுதாயமாக நீங்களும் நானும் வளர்ந்து நம்மளுடைய பிள்ளைகளையும் அந்த மாதிரி பழக்குவோம் இன்ஷா அல்லாஹ்.